நம்ம நந்தினி இங்க இல்ல அப்படிங்கிறத வச்சு இந்த சுந்தரவல்லியும் எவ்வளவோ விஷயங்களை சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒரு பக்கம் நம்ம அருணாச்சலையா கிட்ட அவளுக்காக வந்து இப்போ வெயிட் பண்ணிட்டு இருந்தா என்ன அர்த்தம், நீங்க முதல்ல கையெழுத்து போடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த சுந்தரவல்லி இருந்துட்டு எல்லாத்தையுமே தலைகீழ மாத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ எதுவுமே முடியாம போயிடுச்சு. ஏன்னா சூர்யா தான் இருக்காரு, அவரு மாஸ் என்ட்ரி கொடுக்கறது மட்டும் இல்லாம நந்தினி இங்க வருவா, அது எந்த ஒரு சந்தேகமும் இல்லை, அதனால நீங்க கவலைப்படாதீங்க. அது மட்டும் இல்லாம டேட் நீங்க கையெழுத்து போடாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா இந்த சுந்தரவல்லி அவ்வளோ ஃபோர்ஸ் பண்ணி நம்ம அருணாச்சலையாவை வந்து இப்போ கையெழுத்து போட வைக்கிறாங்க. அந்த ஒரு டைம்ல தான் வந்து இப்போ இப்படி எல்லாம் நடக்குது. அதே மாதிரி நம்ம சூர்யா இருந்துட்டு அவ்வளோ கான்ஃபிடென்ட்டோட வந்து சொல்லும்போது இவங்க எல்லாருக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சியா இருக்கு. ஏன்னா நந்தினி எங்க இருக்காங்க என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நம்ம சூர்யாவுக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது வந்து இப்போ நந்தினி வருவா அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா எப்படி கான்ஃபிடென்ட்டோட சொல்லலாம் அப்படின்ற மாதிரி தான் வந்து இப்போ இவங்க எல்லாருமே நினைச்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சுந்தரவல்லி இருந்துட்டு என்னங்க பேசிட்டு இருக்கான், அவன் நிலைமை தெரிஞ்சுதான் பேசிட்டு இருக்கானா, என்னதான் வந்து இப்போ அவனோட பிரச்சனையா அப்படின்ற மாதிரி வந்து கேட்டு இவங்க ஒரு பிரச்சனையை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.